அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஸ்லோகம் என்னன்னு கேட்டிங்கன்னா, தீராத நோய்களை தீர்க்கும் தன்வந்திரி பகவானுடைய ஒரு மந்திரம் பார்க்க போகிறோம். நம்மளை பல பேருக்கு டெய்லி காலையில் ஏந்திரிச்சுன்னு ஒரு டம்ளரில் தண்ணி குடிப்போம். அந்த தண்ணீரானது நம்ம வெறும் வயிற்றுல குடிக்கிறப்ப நம்ம உடம்புக்குள்ளே ஓராயிரம் மாற்றங்கள் நடத்துமா. வயிறு சுத்தமாகிறது, உங்களுடைய முகம் வந்து ரொம்ப ஷைனிங் ஆகிறது, உங்களுடைய உடம்புக்குள்ளே இருக்க அந்த எக்ஸ்ட்ரா அந்த அழுக்குகள்லாம் வெளியில் போகிறது, இது எல்லாமே அந்த ஒரு டம்ளர் தண்ணி செய்யுமா. இப்போ இந்த காலகட்டத்தில் நம்ம குழந்தைங்களாம் என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டால் தண்ணி குடிக்கிறதே இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா வயிறு புரட்டுது, வாந்தி வருதுன்னு சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட குழந்தைங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வந்து அப்படி பழக்க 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 அவங்களும் இது மாதிரி எல்லா வித நன்மைகளும் அவங்களுக்கும் கிடைக்குங்க. நம்ம அப்படி டெய்லி காலையில் தண்ணி குடிக்கிறதுக்கு முன்னாடி சொல்ல வேண்டிய ஒரு அற்புதமான மந்திரம் தான் இன்றைக்கி தெரிஞ்சுக்க போகிறோம். மகாவிஷ்ணுவோட அவதாரம் தான் இந்த தன்வந்திரி பகவான். எல்லா நோய்கள், தீர்க்க முடியாத நோய்களை கூட தீர்க்கக்கூடியவர் தான் இந்த பகவான். ஸ்ரீரங்கத்தில் தன்வந்திரிக்குனே ஒரு தனி இடம் இருக்குது. ஏன்னு கேட்டால் அந்த பெருமாளுக்கே வந்து வைத்தியர் அவராம். பெருமாளுக்குன்னு இல்லாமல் அனைத்து தேவர்களுக்குமே வைத்தியர் அவர். அப்படிப்பட்ட ஒரு தன்வந்திரி பகவானை நீங்கள் வணங்கி உங்களுடைய தீர்க்க முடியாத நோய்கள், ஒரு சிலர் ரொம்ப நாளாக பெட்லேயே படுத்திருப்பாங்க, மருந்து மாத்திரைகள் எல்லாம் கொடுத்து என்ன பண்ணுறதுனே தெரில அப்படின்னா, நீங்கள் கையில் அவங்களால இதெல்லாம் சொல்ல முடியாதுங்க, ஸ்லோகம் சொல்ல முடியாதுங்க நீங்கள் நினச்சிங்கன்னா உங்கள் கையில் ஒரு டம்ளர் தண்ணி மட்டும் வச்சுட்டு நீங்கள் ஆத்மார்த்தமாக ஒரு ஸ்லோகத்தை சொல்லி அந்த தண்ணியை வந்து நீங்கள் அவங்களுக்கு கூட குடிக்க கொடுக்கலாம். அப்போ நிச்சயம் பலன் கிடைக்குங்கிறது ஒரு ஐதீகம். அப்பேற்பட்ட தன்வந்திரி பகவானுடைய மூல மந்திரத்தை நம்ம பார்க்கலாம். ஓம் நமோ பகவதி வாசுதேவாய தன்வந்திரியே அமிர்த கலசஹஸ்தாய சர்வாமாய விநாசனாய திரைலோக்கிநாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணுவே நமக. இந்த அற்புதமான மூல மந்திரத்தை கையில் ஒரு டம்ளர் தண்ணியோடு நீங்கள் டெய்லி காலையில் சொல்லி வந்துட்டு அந்த தண்ணியை நீங்கள் குடிச்சிங்கன்னா உங்களுக்கு வியாதி இருக்கோ இல்லையோ எப்பேற்பட்ட நோய்களும் நமக்கு நீங்கும். முடியாதவங்களுக்கு இது மாதிரி ட்ரீட்மெண்ட் எடுத்து அவங்க மருந்து மாத்திரைகள் சாப்பிட்றதுக்கு முன்னாடி நீங்கள் ஸ்லோகம் சொல்லிவிட்டு அந்த டம்ளர் தண்ணியை மட்டும் நீங்கள் கொடுத்து பாருங்களேன், பலவித அற்புதங்களை இந்த இது கண்டிப்பாக அந்த ஸ்லோகங்கள் நிகழ்த்தும். இதை வந்து கண்டிப்பாக எல்லோருக்கும் பயன்படும்னு சொல்லிட்டு முடிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.